புதுசா ஒரு டாட் நான் பேசினான் நான் குற்றவாளி. எனக்கு மார்க்கத்துல ரசூலுல்லாஹ் போட்ட கோடுக்கு அங்கால பேச இயலாது, அல்லாஹ் போட்ட கோடுக்கு அங்கால பேசல, புதுசா கண்டுபிடிச்சது பேசல, குற்றம், மார்க்கத்துல குற்றம். அப்ப மலக்குகள் சொல்லுவாங்க, நபியே இவங்க புதுசா உருவாக்கிட்டாங்கன்றோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் சொல்லுங்க, தயவு செய்து சகோதரர்களே, இமாம் ஜமாத்துக்கு பின்னால் நீங்க கூட்டு துவா ஓதுறீங்கடா, நீங்க தனிப்பட்ட ரீதியா நிறைய துவா கேளுங்க. ரசூலுல்லாஹ் எவ்வளவு செஞ்சாங்க? மதீனாவுல பதிமூணு வருஷம், மக்கால ஒரு வருஷம், பதினாலு வருஷம் தொழுகை. ரசூலுல்லாஹ்வோட தொழுகையில ஒரே ஒரு hadees, ரசூலுல்லாஹ் இமாம் ஜமாத்தை முடிச்சதுக்கு பிறகு மக்களோடு அவர்கள் துவா செய்து ஆமீன் சொல். ரசூலுல்லாஹ் அவர்களுடைய பரக்கத்தை விட ஒரு பரக்கத்து இருக்குதா? ஜனாசாவை அடக்குறாங்க, சாது பின் முஆதுடைய ஜனாசா ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சலூலஹு தஸ்பீஹ். ரசூலுல்லாஹ் நிக்கிறாங்க, நான் சாது பின் முஆதுடைய கபரை பார்க்கிறது, கபர் நெருங்குதுன்றாங்க ரசூலுல்லாஹ். சலூலஹு தஸ்பீஹ். அல்ஆன் மலக்குமார்கள் இப்ப துஆ செய்கிறாங்க, மலக்குமார்கள் இப்ப கேள்வி கேட்கிறாங்க, சலூலஹு தஸ்பீஹ், அவர் மன உறுதிக்கு துஆ செய்யுங்கன்றாங்க. ரசூலுல்லாஹ் இங்க அவங்க துஆ செய்றாங்க, நீங்க எல்லாரும் துஆ செய்யுங்கன்றாங்க. சகோதரர்களே, நீங்க உங்களுக்கு தேவைய அல்லாஹ்ட்ட கேளுங்க. அல்லாஹ்க்கு தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், அரபு தெரியும், உங்களுக்கு தெரியாத எல்லா லாங்குவேஜும் தெரியும். அல்லாஹ்ட்ட அழுது கேளுங்க. இதை நான் சொல்லாம போனா என் கல்பு குறுக்கும், ஏன்னா நான் கண்ணால பார்த்துட்டு அதனால் சொல்லுகிறேன். தப்லீக் சகோதரர்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு இதை விட லேசி டெல்லியில போங்க, அங்க மர்க்கஸ்ல போய் கேளுங்க, நீங்க என் கூட்டு துவா ஓதல்லன்னு. மற்ற சகோதரர்கள் ஹரத்துக்கு போயிருக்கிறீங்க, நாங்க காபத்துல்லாவுக்கு கூடுதலா உம்ராக்கு போனா எதுக்கு போவோம்? யா அல்லாஹ், உன் பரக்கத் பொருந்திய இடம், எங்க பிரச்சனைகள் நிறைய சொல்ல போவோம், எங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனை. அங்க உள்ள இமாம் எழுப்பிட்டு போயிருவார், நீங்க துவா கேளுங்க, அவர் துவா கேளு. சகோதரர்களே, துவா என்பது எங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக தரப்பட்டது, அது எங்களுக்கும் ரப்போட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதனால் நீங்கள் யாரும் என்னோட பகைச்சிடாதீங்க, நான் உங்களோட குழப்பத்தை உண்டாக்க வரல. தயவு செய்து திரும்ப ஒரு ஆய்வு பண்ணுங்க. ஏண்டா ரசூலுல்லாஹ் கையால தண்ணி கொடுக்கணும், நாங்க ரசூலுல்லாஹ் முகத்தை பார்க்கணும். இந்த hadeesல இல்லையா எங்களுக்கு தெரியாது, hadeesல இருக்குதா? ஒரு hadees இருந்தா போதும், அல்ஹம்துலில்லாஹ். நாங்க எல்லாரும் சேர்ந்து செய்வோம் சகோதரர்களே. இந்த உம்மத்துல அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம். எனக்கு உங்களோட கோபம் இல்லை, உங்களுக்கு என்னோட கோபம் இல்லை. நீங்க என்ன மேல வச்ச அன்பு, உங்களை கூப்பிட்டு உடனே நீங்க வந்திருக்கிறீங்க. நான் நிஜமா உங்க மேல அன்பு வச்சிருந்தா வல்லாஹி நான் உண்மையான மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லணும், நான் சொல்லணும். அவர் என்னோட கோபப்படுவாரா, என்ன கூப்பிட்டவங்க என்னோட பகைப்பாங்களா, அது எனக்கு பார்க்கல. தயவு செய்து நிர்வாகத்திடமும் நான் என்னை அழைத்தவரிடம் சொல்கிறேன், இது நான் படித்த மார்க்கம், எனக்கு ஒரு போதும் இதை பணத்துக்கு விற்க முடியாது, யாருக்காக வேண்டி இதை எனக்கு விட்டுக் கொடுக்க முடியாது, அல்லாஹ்விடம் நான் பதில் சொல்ல வேண்டும் என்பது இதை நான் சொன்னேன். திரும்ப.